வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் அம்மா என்ற தலைப்பில் ஒரு கதை சொல்கிறேன். அம்மா தூங்கியிருப்பாள் என்று நினைத்து கதவை மெதுவாக திறந்து கொண்டு சென்றேன். அம்மா தூங்கவில்லை. வாடா எருமை, எங்க எருமை மேய்க்க போயிருந்தியா, தொண்டம் தொண்டம் என்று கத்தினாள். அம்மா கத்தாத, வெளியில் இருக்கிற மரத்தடி சுவர் மேலே தான் உட்கார்ந்துருந்தேன். யார் கூட? அந்த தண்டை கழுதிங்க கூடயா? அதுங்க தான் தருதலைங்க, அப்பனுங்க வாட்டமாக இருக்கானுங்க. சோத்துக்கு பஞ்சம் இல்லை, ஊர் சுற்றிட்டு அலையிறானுங்க. உனக்கு எங்கடா போச்சு புத்தி? உனக்கு அப்பன் இருக்கனா? இல்லை பாட்டம் சேர்த்த சொத்து வச்சிட்ருக்கியா ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கு? ஒழுங்காக ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ. அந்த தருதலைங்களோட இன்னொரு தடவை உன்னை பார்த்தேன், அங்கே கழட்டி அடிச்சிருவேன், ஜாக்கிரதை. அம்மா கத்திக்கொண்டே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தாள். கத்துவாளை தவிர பாசமுள்ளவள். நான் அமைதியாக சாப்பிட்டேன். என் கண்ணில் கண்ணீரை கண்டதும் துடித்து போய்விட்டாள். சரிடா கண்ணா, சாப்பிடும்போது அழாத, உடம்புல சாப்பாடு ஒட்டாது. உங்கள் அப்பா மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி உன்னையும் நான் பறி கொடுத்துருவோன்னு பயம்தாண்டா. உங்கள் அப்பாவை போலவே நீயும் எடுப்பார் கைப்பிள்ளை தான், அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது என்று எனது தலையை தடவி கொடுத்து முத்தமிட்டாள். அவளின் கோபத்தை விட அன்புதான் என்னை வதைக்கும். மறுநாள் காலையில் நான் வெளியே கிளம்பும்போதே அம்மா குரல் கொடுத்தாள். டே, காலாகாலத்தில் வீட்டுக்கு வந்துரு, சரியா? அவனுங்க கூட நீ சேர்ந்ததை பார்த்தனா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. நான் மௌனமாக வெளியேறினேன். டேய் பாலா, 5 மணிக்கு இன்னைக்கு மீட் பண்ணுறோம், கரெக்டாக வந்துரு என்றார்கள் என் நண்பர்கள். என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டு விருட்டென்று சென்று விட்டேன். மாலை கல்லூரி வாசலுக்கே வந்துவிட்டார்கள். நான் வேண்டாம் என்று சொல்வதற்குள் என்னை தள்ளி கொண்டு போய் காரில் ஏற்றினர். அது நேராக ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றது. வேண்டாண்டா, நான் வீட்டுக்கு போகணும், அம்மா என்னை தொலைச்சிடுவா. டேய், உனக்கு மட்டும்தான் அம்மா இருக்காங்களா? எங்கள் வீட்டிலலாம் யாரும் இல்லையா? ஆனால் அங்கே போனியா இங்கே போனியான்னு சந்தேக புத்தியோடு இருக்க மாட்டாங்க, ஜென்டிலாக போயிடுவாங்க. எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா என்னை கொன்னுடுவா. ஏய் இதோ பாருடா, தொட நடுங்கி ஒரு பொம்பளைக்கு இப்படி நடுங்கிற? எங்கள் வீட்டில் அப்பா அண்ணன் எல்லாரும் இருக்காங்க, உங்கள் அம்மா மாதிரி ஒரு பேய் இல்லை. பேசிக்கொண்டே அந்த பர்த்டே பார்ட்டியில் கும்மாளம் அடித்தனர். டேய் பாலா, இந்த நல்ல தண்ணி அடி, பயமெல்லாம் போயிடும். வேண்டாண்டா வேணாம் என்று சொல்ல சொல்ல கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டேன் நான். நானும் நன்றாக குடித்து விட்டேன். நள்ளிரவை தாண்டி வீட்டு வாசலில் இறக்கிவிட்டனர்.
அம்மா கையில் கட்டையுடன் ரெடியாக நின்றாள். என்னை அவள் அடித்தது மிகவும் வலிக்கவே போதை ஏறியதில் அவளை நெட்டி தள்ளியபடி சுவரோடு வைத்து அழுத்தினேன். கடங்காரா, குடிச்சிட்டு வேற வந்திருக்கியா என்று என்னை மேலும் மேலும் அடிக்க அவளின் கழுத்தை சுவரோடு வைத்து நெரித்தேன். என்னடி ஒரேடி ஆட்டம் போடுற? எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? உன்னை போல ராட்சசி இல்லை. அதன் பின் அவள் கத்தவில்லை. அந்த பயம் இருக்கட்டும், நெரிச்சு கொன்னுடுவேன், மரியாதையை நீ காப்பாத்திக்கோ என்று கூறிவிட்டு தரையில் சரிந்து தூங்கிவிட்டேன். எப்போது தூங்கினேன் என்றே தெரியவில்லை. ஜன்னல் வழியாக வெயில் நன்றாக முகத்தில் அடிக்க விழித்தேன். வீடு நிசப்தமாய் இருந்தது. அம்மா அம்மா என்று கத்தினேன். பின்னர் தட்டு தடுமாறி எழுந்து முகம் கழுவிவிட்டு அம்மாவை கூப்பிட்டேன். அவளுடைய அரைக்கதவு மூடியிருந்தது. அதை சாவி கொண்டு திறந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி, அம்மா தூக்கிலிட்டு தொங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கால்களை பற்றி கொண்டு நான் கதறியதில் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். என்ன கோழையா இருக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்த நீ இப்படி கோழையாயிட்டியாமா என்று அலறினேன். அவள் புடவை தலைப்பில் ஒரு கடிதம் இருந்ததாக என்னிடம் கொடுத்தார்கள். கண்ணா, ஒரு நாளும் உன் அம்மா உன் மேலே கோச்சிக்க மாட்டேன். உங்கள் அப்பாவை போல கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகி நீயும் என்னை விட்டு போயிடியோங்கிற பயத்தில் தான் உன்னை கண்டித்து வளர்த்தேன். ஆனால் நீ இப்படி குடிச்சிட்டு வந்து நீ கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்துட்ட. நீ என் கழுத்தில் கை வைத்த போதே நான் செத்துட்டேன்டா. நீ என்னை கொன்று குற்றவாளியா ஜெயிலுக்கு போகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. அதனால தான் நானே எனது கழுத்தை இறுக்கிக்க முடிவு பண்ணிட்டேன். என்னுடைய மரணமாவது உன் மனதை மாற்ற வேண்டும். இந்த அம்மாவின் மேல் ஒரு துளி அன்பாவது உனக்கு இருப்பின் நீ உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல். இந்த பாவி அம்மாவின் ஆத்மா சாந்தி அடையட்டும். செய்வாயா என் செல்லமே? கடிதத்தை மார்போடு அணைத்து கொண்டு கதறினேன். இது இனி அவள் காதில் விழப்போவது இல்லை. கடந்த கால நினைவிலிருந்து மீண்டேன். நான் இன்று நல்ல பதவியில் லட்சத்தில் சம்பளம் வாங்கும் அதிகாரியாக உயர்ந்திருக்கிறேன். கடற்கரையில் காரில் இருந்தபடி வானத்தை பார்த்தேன்.
பௌர்ணமி நிலவு. அதில் எனது அம்மாவின் சிரித்த முகத்தையும் பார்த்தேன். அம்மா, நீ ஒரு களங்கமில்லா நிலவு. நான் உனது கனவுகளை நிறைவேற்றிவிட்டேன். உனது ஆத்மா சாந்தியடைய வேண்டாம். நீ என்னோடு எப்போதும் நான் வாழும் வரையிலும் என்னுடன் இருப்பாயா? நம் வாழ்வில் நமக்கென்று ஒரு குடும்பம், குழந்தைகள் என்று வரும்போதுதான் பெற்றவர்களின் தவிப்பு புரிகிறது. கண்கள் கடலாக காரை நகர்த்தினேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.